நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிரந்தரம் வளர்ச்சி பாதையை இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்க பார்க்க போகிறோம் கேட்டை நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிறேன் இவங்களுடைய ரொம்ப ரகசிய செயல்பாடுகள் உடைய நட்சத்திரம் தான் கேட்டாங்க ஏன்னா இவங்களுடைய நடவடிக்கையை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலேயும் புரிஞ்சுக்கவே முடியாது நிறைய நண்பர்கள் இருப்பாங்க நண்பர்களால் நிறைய பிரச்சனையும் இருக்கும் அதே போல் மாமன் உறவு வந்து இவங்களுக்கு பெரும்பாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் செட் ஆகுது இல்லை மாமன் சொன்னாவே இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் ஸோ அதே போல் என்னென்னாக்கா எப்பொழுதும் இவங்கள வந்து ஒரு எங்கேயாவது கேட்ட நட்சத்திரக்காரன் ஒரு கையெழுத்து போட்டு டாக்குமெண்ட் படம் சார்ந்த விஷயத்தில் எங்கேயாவது அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டாங்கன்னா கண்டிப்பாக அசிங்கம் அவமானத்தை இவங்க சந்தித்தே ஆகணும் அதனால் கேட்ட நட்சத்திரக்காரங்களே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க இந்த அமைப்புள்ள கேட்ட நட்சத்திரக்காரக்கான புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டமாக சொல்லுவாங்க நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியது ஏதோ ஒரு விஷயத்துக்காக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கும் அதே போல் என்னக்கா வேலை சார்ந்த விஷயம் கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க ஈவனா எங்கேயோ ரகசியமாக பணம் கொடுத்துருப்பாங்க அந்த பணம் கொடுத்து ஏமாற்றமாகி வேறு ஒருத்தர் நபரை சந்தித்து அதன் மூலிமா வேலை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது குறிப்பாக இந்த காலத்தில் தந்தை சார்ந்த விஷயம் தந்தை சார்ந்த உறவு மூலியமாக வேலை அமைப்புகள் நல்லாயிருக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த காலகட்டத்தில் மேலும் உங்களுடைய தனம் சார்ந்த விஷயத்தை அனைத்து மகிழ்ச்சிகளும் ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சு பாருங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சு ஆஞ்சநேயர் வடமாலை மாலை சாத்தியோ இல்லை வெத்தலை மாலை சாத்தியோ நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்வில் உச்சத்தை அடையக்கூடியதாக இருக்கும் செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சார்பாக